கன்னி தெய்வத்தை வழிபடக்கூடிய கன்னி தெய்வங்களின் குடும்ப உறவுகளாகிய அன்பு உறவுகள் அனைவருக்கும் என்னுடைய நெஞ்சார்ந்த வணக்கங்களை தெரிவித்துக் கொண்டு நேரடியாக கேள்வி பதிலுக்குள் செல்கிறேன். வணக்கம் அண்ணா. கன்னி தெய்வம் துணை. அண்ணா, எங்கள் ஊரில் பத்ரகாளி அம்மன் திருக்கோவிலில் திருவிழாவிற்கு வரி எழுதிய பின்பு திருவிழா முடியும் வரை ஊரில் உள்ள அனைவரும் வீடுகளில் சூடகம் சாம்பிராணி காட்ட மாட்டார்கள். இது தலைமுறை தலைமுறையாக கடைபிடிக்கப்பட்டு வருகிறது. தற்போது நாங்கள் கன்னி தெய்வத்தை முறைப்படி எடுத்து வணங்கி வருகிறோம். தினமும் சாம்பிராணி சூடம் காட்டி வருகிறோம். இப்பொழுது திருவிழாவிற்காக வரி எழுதியதால் கன்னி தெய்வத்திற்கு சூடகம் சாம்பிராணி காட்டவில்லை. அது சரியா அண்ணா? உலக தெய்வத்திற்கு திருவிழாவின் காரணமாக கடைபிடிப்பது கன்னி தெய்வத்திற்கும் பொருந்துமா அண்ணா? இதை பற்றி சொல்லுங்கள் அண்ணா என்று கேட்டிருக்கிறீர்கள். சூடகம், பத்தி, சாம்பிராணி இதையெல்லாம் பூஜைகளுக்காக காட்டப்படுவது. உங்கள் ஊரில் பத்ரகாளி அம்மனின் திருவிழாவிற்காக கால் நட்டிய பிறகு யாரது வீட்டிலும் சூடகம், பத்தி, சாம்பிராணி காட்டப்படுவதில்லை தலைமுறை தலைமுறையாக என்று கூறியிருக்கிறீர்கள். பெரியவர்கள் எதை செய்தாலும் அதில் ஒரு அர்த்தம் இருக்கும். ஒருவேளை அனைத்து வீடுகளுக்கும் வர வருகை தரக்கூடிய தெய்வங்கள் நேரடியாக அந்த பத்ரகாளி அம்மனின் கோயிலிலேயே இருந்து பரிபூர்ணமாக அந்த திருவிழாவை ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்பதற்காகவோ என்னவோ தெரியவில்லை. ஒருவேளை கோவிலில் இருக்கக்கூடிய அந்த தெய்வம் ஒவ்வொருவர் வீட்டிலும் சூடகம் பத்தி சாம்பிராணியை காட்டி அழைப்பது போன்று அவர்கள் பூஜை வைக்கும் பொழுது அந்த தெய்வம் வருவது உண்மை. ஆகவே அப்படி சென்றால் இந்த திருவிழா பரிகாரங்கள் சரியாக நடைபெறுமா என்ற எண்ணத்தில் கூட அந்த காலகட்டங்களில் அந்த ஐதீகத்தில் செய்திருக்கலாம், தவறில்லை. ஆனாலும் உலக தெய்வத்திற்கும் நம் கன்னி தெய்வத்திற்கும் அந்த முரண்பாடுகள் கிடையாது. நீ உலக தெய்வத்திற்காகத்தான் இதை செய்கிறாய். ஆனாலும் உன் கன்னி தெய்வத்திற்கு சூடகமோ பத்தியோ சாம்பிராணியோ இவையெல்லாம் பெரிதல்ல. மனப்பூர்வமாக நீ வழிபடுவதுதான் பெரிது. நீ நல்ல எண்ணத்தோடு உறுதியோடு அந்த கன்னி தெய்வத்தை வழிபடும் பொழுது அந்த கன்னி தெய்வம் உன்னோடு கூட இருக்கும். அதற்கு பத்தி தேவையில்லை, சூடகம் தேவையில்லை, சாம்பிராணி தேவையில்லை, எந்த அடையாள சின்னமும் தேவையில்லை. உன் மனதில் ஒரு உருக்கமான உறுதியான வழிபாடு இருந்தால் போதும், அந்த தெய்வத்தை நம்பினால் போதும் என்பதை உறுதியாக கூறிக்கொண்டு அடுத்த கேள்விக்குள் செல்கிறேன். கன்னி தெய்வம் துணை ஐயா. கன்னி தெய்வத்திற்கு துணி வைத்து சாமி கும்பிடுறோம். அந்த துணியை உடனே எடுக்கலாமா அல்லது வருடம் கழித்து எடுக்கலாமா ஐயா என்று கேட்டிருக்கிறீர்கள். முதலில் உங்கள் கன்னி தெய்வத்தை முறைப்படி காலன் போக்கு விட்டு எடுத்திருக்கிறீர்களா என்று என்னிடத்தில் கூறுங்கள். அப்படி காலன் போக்கு விட்டு எடுத்திருந்தால் ஒரு வருடம் அதை அந்த துணியை அந்த கன்னி பெட்டிக்குள் வைத்து அதை மறு வருடம் எடுத்து பின்பு புது துணியை வைத்துவிட்டு இதை ஒரு குழந்தைக்கு கொடுப்பதுதான் சரி. இதற்கெல்லாம் நிறைய பதிவுகளில் பதிலளித்திருக்கிறேன். மீண்டும் அடுத்த கேள்விக்கு பதிலளிக்க வருகிறேன்.
எனக்கு எப்படி பேசுவது என்று தெரியவில்லை. உங்கள் வீடியோ பார்த்து கொண்டிருக்கிறேன். அதை கேட்கும்போது எனக்கு கண்ணீர் தான் வருகிறது என்று ஒருவர் கூறியிருக்கிறார். ஏன் அது ஆனந்த கண்ணீரா இல்லை மனவேதனையில் உள்ள கண்ணீரா என்பதை நீங்கள் தான் தெளிவுபடுத்த வேண்டும். நிச்சயமாக அது ஆனந்த கண்ணீராக இருக்க வேண்டும் என்பதுதான் என்னுடைய விருப்பம். வாழ்த்துக்கள் உறவே. மீண்டும் அடுத்த கேள்வியை வாசித்து பதிலளிக்கிறேன். கன்னி தெய்வமே துணை. ஏன் இப்பொழுது பதிவுகள் அதிகம் போடுவதில்லை? தினமும் காலையில் எழுந்தவுடன் உங்கள் பதிவை பார்த்ததும் தான் வேறு வேலை பார்ப்பேன் அண்ணா. பதிவுகள் போடுங்கள் அண்ணா, கன்னி தெய்வமே துணை அண்ணா என்று கூறியிருக்கிறார்கள். வேலைப்பளு அதிகமாக இருப்பதனால் என்னால் பதிவுகள் போட இயலவில்லை. இப்பொழுது கூட கடையில் உள்பக்கத்தில் இருந்து சரியாக எட்டு ஐம்பத்தெட்டு மணி நான் பதிவு போட்டு கொண்டிருக்கிறேன். இந்த காலகட்டத்தில் ஒருத்தர் தன்னுடைய கடையில் இருக்காங்கன்னா வியாபாரத்தை பார்க்குறதுக்கு முன்னே இருப்பாங்க. நான் கன்னி தெய்வத்தை நம்பி கன்னி தெய்வத்திற்காக இங்கே வருகை தந்து பின்னே உள்ள ஒரு ரூமில் இருந்து உங்களுக்கு பதிவு போட்டுட்ருக்கிறேன். கடைக்கு உள்பகுதியில் எனக்கு ஆஃபீஸ் ரெடி பண்ண ஒரு ரூம் வைத்திருக்கிறேன். அந்த ரூமுக்குள் இருந்து பேசிக்கொண்டிருக்கிறேன். இன்னும் ஆஃபீஸெல்லாம் ரெடி பண்ணலை. அந்த அதுக்குள்ளே பணம் வரட்டு பண்ணிடுவோம். மகிழ்ச்சி. மீண்டும் அடுத்த கேள்வியை வாசித்து பதிலளிக்கிறேன். கன்னி தெய்வம் துணை. அண்ணா, எங்கள் வீட்டில் மூன்று கன்னி தெய்வங்கள் இருக்கிறது. ஆனால் வாடகை வீடு தான். நாங்கள் கொஞ்சம் சின்ன விளக்குத்தான் வைத்து கும்பிடுறோம். இரண்டு வருடங்கள் ஆகிவிட்டது. இப்போது புதிதாக பெரிய விளக்கை வைத்து வழிபட வழிபடுறோம். பழைய விளக்குகளை போட்டு புது விளக்குகள் வாங்கலாமா, இல்லை அந்த விளக்குகளை போடக்கூடாதா? அதில் கன்னி தெய்வங்கள் அமர்ந்திருப்பார்களா? சந்தேகத்தை தெளிவுபடுத்துங்கள் அண்ணா என்று கூறியிருக்கிறீர்கள். உங்களுக்கு வாடகை வீடு சொந்த வீடாக மாறட்டும். நான் சொல்வதை தவறாக புரிந்து கொள்ள வேண்டாம். அந்த வீடல்ல, நீங்கள் சொந்த வீடு வாங்க வேண்டும் என்பது என்னுடைய விருப்பம். அது மட்டுமல்ல, நீங்கள் சின்ன விளக்கு தான் வச்சுருக்கேன்னு சொல்கிறீங்க. பொதுவாக மக்களே ஒன்று தெரிஞ்சுக்கிடுங்க, கன்னி தெய்வத்திற்கு நாம் வைக்கக்கூடிய குத்து விளக்கானது நல்ல ஸ்ட்ராங்கான குத்து விளக்காக இருக்க வேண்டும். ஏனென்றால் வருடத்திற்கு ஒரு முறை குத்து விளக்கை மாற்றுவதில்லை. பன்னிரெண்டு ஆண்டுகள் பதினைந்து ஆண்டுகள் ஒரு குத்து விளக்கு இருக்கும். அப்படி இருக்க வேண்டுமென்றால் நல்ல ஸ்ட்ராங்கான குத்து விளக்காக இருக்க வேண்டும். ஒன்று. இரண்டாவதாக, இவர்கள் வாடகை வீட்டில் தான் இருக்கிறார்கள். ஆகவே இவர்கள் ரொம்ப விலை உயர்ந்த குத்து விளக்கெல்லாம் வாங்க வேண்டாம். சிறிய குத்து விளக்கிலேயே வழிபடுங்கள். மிக விரைவில் உங்களுக்கு சொந்த வீடு வரட்டும். முறைப்படி கன்னி தெய்வத்தை எடுத்து அங்கே ஸ்ட்ராங்காக அமைத்து வழிபட உங்களுக்கு வழிகாட்டுகிறேன். மகிழ்ச்சி உறவை. மீண்டும் அடுத்த கேள்வியை வாசித்து பதிலளிக்கிறேன். அண்ணா வணக்கம். கன்னி தெய்வம் துணை. அண்ணா, நம் வீட்டில் கன்னி தெய்வங்களுக்கு தினமும் விளக்கேற்றுவதாலும் எப்பொழுதும் நாம் அவர்களை நினைத்து கொண்டிருப்பதாலும் நம் வேல் வரும் நம் மேல் வரும் கன்னி தெய்வங்கள் நம்மை ஆட்கொண்டு விடுவார்கள் என்றும் நம்மை போல் நம்மால் இருக்க முடியாது என்றும் என்னை சுற்றியுள்ளவர்கள் கூறி வருகிறார்கள். இந்த கேள்வி அவர்களுக்காக நான் தங்களுடைய ஒன்றாவது பதிவிலிருந்து இன்று வரை கன்னி தெய்வங்களை பற்றி அனைத்தையும் தெரிந்தும் அறிந்தும் வருகிறேன். இந்த பதிவை அவர்களுக்கு கேட்கச் செய்ய வேண்டும் அண்ணா. உங்கள் பதிவிற்காக காத்து கொண்டிருக்கிறேன் அண்ணா. நன்றி அண்ணா என்று கூறியிருக்கிறார். திரும்ப ஒரு முறை வாசிக்கிறேன்.
நம் வீட்டு கன்னி தெய்வங்களுக்கு தினமும் விளக்கேற்றுவதாலும் எப்போதும் நாம் அவர்களை நினைத்து கொண்டிருப்பதாலும் நம் மேல் வரும் கன்னி தெய்வங்கள் நம்மை ஆட்கொண்டு விடுவார்கள் என்றும் நம்மை போல் நாம் இருக்க முடியாது, நம்மை போல் நாம் இருக்க முடியாது என்று அவர்கள் கூறியிருக்கிறார்கள் என்றால், அவர்கள் தகப்பன் பிள்ளைகளை பிள்ளைகளாகவும் மனைவியை மனைவியாகவும் தாயை தாயாகவும் தந்தையை தந்தையாகவும் நண்பனை நண்பனாகவும் இருக்க முடியாது என்கிறார்களா? ஒரு மனிதன் இருபத்தி நான்கு மணி நேரமும் தெய்வத்தை நினைக்கலாம். எந்தெந்த நேரம் நினைக்க வேண்டும், எந்தெந்த நேரம் மறக்க வேண்டும் என்பது தெய்வத்திற்கே தெரியும். அதற்காக சாப்பிட்டுக்கிட்டே தெய்வத்தை நினச்சிக்கிட்டு இருப்போமான்னா இருக்க மாட்டோம். குளிச்சுக்கிட்டு தெய்வத்தை நினச்சிக்கிட்டு இருப்போமான்னா நூறு சதவீதம் இருக்க மாட்டோம். ஒரு ஐம்பது சதவீதம் அறுபது சதவீதம் இருக்க வாய்ப்பு இருக்கிறது. தண்ணியை தலையில் ஊற்றும் பொழுது கூட தன் தெய்வத்தை நினைத்து ஊற்றும் பக்தர்கள் பல பேர் இருக்கிறார்கள். எதை எதை எங்கே யோசிக்க வேண்டும் என்பது எல்லாருக்கும் தெரியும். அதனால் குளிச்சிட்டு இருக்கிற இடத்துல யோசிக்கிற அளவுக்கு லெட்டினில் இருக்கும்போது யாரும் யோசிப்பதல்ல. காலை கடமைகளை நீங்கள் நிறைவேற்றும் பொழுது யாரும் தெய்வத்தை நினைப்பதல்ல. இவ்வளவுதான், மனசு தான். அப்போ நம்ம மனசுக்கு தெரியும் எதை எங்கே எப்போ எப்படி யோசிக்கணுங்கிறது. அதே போன்று இன்னும் சொல்ல வேண்டுமென்றால் நிறைய சொல்லலாம், உங்களுக்கே தெரிந்திருக்கும், அறிந்திருப்பீர்கள். ஆகவே கன்னி தெய்வம் நம்மளை ஆட்கொண்டாலும் கூட நம்மளை வாழ வைப்பதற்குத்தான் ஆட்கொள்கிறார்களே தவிர வாழ விடாமல் தடுப்பதற்கு அல்ல என்பதை உணர்ந்து கொண்டு நீங்கள் தெளிவாக மன நிறைவாக உங்கள் கன்னி தெய்வத்தை வழிபடுங்கள். என்ன ஒன்று நீங்கள் புரிஞ்சுக்கணும், நம்ம ஒரு நாளைக்கு மூணு நேரம் சாப்பிட்றோம். சிலர் அஞ்சு நேரம் கூட சாப்பிடுவாங்க. அதுக்குன்னு காலையில் பத்து மணி நேரம் தொடர்ந்து சாப்பிட்ற ஆள் உண்டா? இருக்காது, இருக்கவும் முடியாது. அதே போல் மனிதனாக பிறந்த நாம் சொல்லலாம், இருபத்தி நான்கு மணி நேரமும் தெய்வத்தை மனதில் நினைத்து கொண்டே இருக்கிறேன் என்று சொல்லுவோம். ஆனால் சில சமயங்களில் நாம் நம்மை மறந்து சில காரியங்களை செய்வோம். அது தவறா என்று கேட்டால் தவறே கிடையாது. அது இயல்பு. மனித வாழ்க்கையில் சில நல்லது கெட்டதுகளை எல்லாம் நாம் சந்தித்துத்தான் ஆக வேண்டும். ஒரு கணவனாவன் மன ஒரு கணவனானவன் மனைவியை கொஞ்சிதான் ஆக வேண்டும். ஒரு மனைவியானவள் கணவனிடம் அன்பு கூர்ந்துதான் ஆக வேண்டும். அப்படிப்பட்ட நேரங்களில் நாம் இந்த சிந்தனை ஆன்மீக சிந்தனையில் இருப்போமானால் நிச்சயமாக அது இயல்பாகவே மறந்துவிடும். அதனால் பிறர் சொல்வதை கேட்டு உங்கள் தெய்வ நம்பிக்கையை இழந்து விடாதீர்கள். முழு நம்பிக்கையோடு உங்கள் தெய்வத்தை வணங்குங்கள். மீண்டும் அடுத்த கேள்விக்கு விடையளிக்க வருகிறேன். கன்னி தெய்வம் துணை ஐயா, என் பெயர் துரை. எங்கள் தாத்தாவின் உடன் பிறந்த சகோதரி சிறு வயதில் இறந்துவிட்டதாக கூறினார்கள். அவர்களை இத்தனை வருடமாக என் மாமா வீட்டில் வைத்து கும்பிடுகிறார்கள். ஆனால் இரண்டு வருடமாக என் வீட்டிற்கு முன்னாடி நிற்கிறார்கள் என்று குடுகுடுப்பக்காரர்கள் கூறினார்கள். ஒரு வாரமாக அவர்களை நினைத்து நான்கு முக விளக்கில் தீபமேற்றி வைத்து கும்பிடுகிறேன். அவர்களை வைத்து கும்பிடும்போது அவர்கள் வரமாட்டார்கள் அல்லவா? இதற்கு பதில் தாருங்கள் ஐயா என்று கேட்டிருக்கிறீர்கள்.
வணக்கம்மா, தெளிவான கேள்வி. நீங்கள் அவங்கள நினச்சி கும்பிடலாம், ஆனால் அவங்கள இங்கே கொண்டு வந்து கும்பிடலாமா என்றால் கொண்டு வர முடியாது, தவறு. உங்களது தாய்மாமா வீட்டில் தான் அவர்கள் வைத்து வழிபட வேண்டும். நீங்கள் அங்கு சென்று வழிபட வேண்டும். ஒருவேளை அந்த கன்னி தெய்வம் உங்களுக்கு ஏதாவது பிரச்சனை இருந்திருக்கலாம், உங்களை பார்க்க வந்திருக்கலாம். அதை உங்களிடத்திலே எவராவது ஒருவர் உங்கள் வீட்டு வாசலிலிருந்து கன்னி அழுது கொண்டிருக்கலாம் என்று கூறியிருக்கலாம். உடனே நீங்கள் அதை தீபமேற்றி வழிபட்டிருக்கலாம். இது தவறா என்றால் தவறில்லை, அறியாது செய்திருக்கிறீர்கள். ஒரு விஷயத்தை நீங்கள் நன்கு அறிந்து அறிந்திருக்க வேண்டும். நீங்கள் நேரடியாக அந்த தெய்வம் இருக்கக்கூடிய இடத்திற்கு சென்று வழிபட்டிருக்க வேண்டும். இல்லையெனில் இனிமையாவது சென்று வழிபடுங்கள், அதுதான் சிறப்பே தவிர அந்த கன்னி தெய்வத்திற்காக நீங்கள் தீபம் ஏற்றுவதாக இருந்தால் உங்கள் வீட்டிற்கும் உங்கள் தாய்மாமன் வீட்டிற்கும் உள்ள தூரத்தை சொல்லுங்கள். குறைந்தது ஒரு இருபது கிலோமீட்டரை தாண்டி இருந்தால் நீங்கள் உங்கள் வீட்டில் தீபம் ஏற்றி வழிபடலாம். ஆனால் துணி எடுத்து வைக்கக்கூடாது, எந்த வித பொருட்களும் வாங்கி வைக்கக்கூடாது. அனைத்தும் அதற்கு கன்னி பதி என்று ஒரு இடம் இருக்கிறது, அங்கே தான் வாங்கி வைக்க வேண்டும். ஆகவே உங்கள் வீட்டிற்கு வருவார்கள், உங்களை பார்ப்பார்கள், உங்களை ஆசீர்வதிப்பார்கள், உங்களை வாழ்வதற்காக உதவி செய்வார்கள். ஆனாலும் கூட நீங்கள் அவர்களை உள்ளே எடுத்து வைத்து வழிபடுவதாக நினைத்தால் வழிபட்டு விடாதீர்கள், அது தவறாக முடிந்துவிடும். மகிழ்ச்சி உறவே, மீண்டும் அடுத்த கேள்வியை வாசித்து அதற்கான பதில் தருகிறேன். வணக்கம் ஐயா, எனக்கு திருமணமாகி ஆறு வருடமாகிறது. என் மனைவிக்கு தலைவலியால் தினமும் அவதிப்பட்டாள். எத்தனையோ ஆஸ்பத்திரி, பூஜைகள், ஸ்கேன்கள், கோயில்கள், அக்குப்பஞ்சர் சிகிச்சைகள் பார்த்தும் கேட்கவில்லை. இப்போது என் வீட்டில் கன்னியம்மாவை நினைத்து விளக்கு வைத்து கும்பிடுகிறேன். இதுவரை தலைவலி வரவே இல்லை. ஐயா, உங்களின் பதிவை தினமும் கேட்பேன். உங்களுக்கு நேரம் கிடைத்தால் தயவு செய்து போன் பண்ணுங்கள் ஐயா. தவறாக நினைக்க வேண்டாம், இது யார் அனுப்பிய மெசேஜ் என்பது எனக்கு தெரியாது. திரும்பவும் நீங்கள் எனக்கு வாட்ஸ்அப்பில் நீங்கள் ரிப்ளை பண்ணீங்கன்னா இந்த ஆடியோவை கேட்டுவிட்டு என்னிடத்தில் பேசுவதாக இருந்தால் நீங்கள் தாராளமாக ஃபோன் செய்யுங்கள். இல்லையெனில் வாட்ஸ்அப்பில் எனக்கு மெசேஜ் அனுப்புங்கள். தலைவலி மட்டுமல்ல, எந்தவித நோயாக இருந்தாலும் சரி, வருவதற்கு முன்பே நீ உன் கன்னி தெய்வத்தை வழிபட்டு வந்திருந்தால் வரும் நோயை தடுத்திருப்பார்கள், வந்த நோயை விரட்டி இருப்பார்கள். இருந்தாலும் கூட கன்னி தெய்வத்தை நம்பி இப்பொழுது வழிபடுகிறாய், தீபமேற்றுகிறாய், உன் மனைவிக்கு தலைவலி வரவே இல்லை என்று கூறுகிறாய். நானும் ஆசைப்படுகிறேன், அந்த தலைவலி தலைதெறிக்க ஓடிவிடட்டும். இனிமேல் உன் பிள்ளைக்கு அந்த தலை, உன் மனைவிக்கு அந்த தலைவலி வராமல் இருக்கட்டும். உன் மனைவி என்பவள் உனக்கு பிள்ளை என்று என் வாயில் வந்தது, மகளாகவே பார். நல்லபடியாக வைத்து அவளுக்கு எந்தவித குறைபாடும் இல்லாமல் அவளிடம் அன்பு கூர்ந்து வாழ்ந்து வாழ்வில் எல்லா நலமும் பெறுங்கள் என்று உங்களை ஆசீர்வதித்து அடுத்த கேள்விக்குள் செல்கிறேன்.
கன்னி தெய்வம் துணை, அத்தைகள் துணை. எங்கள் அத்தைகளை பார்த்து கொண்டே இருக்கலாம். ரூபினிசா லைசால் அத்தைகளை பார்த்து கொண்டே இருக்கலாம். நம் கன்னி தெய்வங்களுக்கு உயிர் ஓட்டமாக இருந்து கன்னி தெய்வங்களை ஒவ்வொரு வீடுகளிலும் விளக்கேற்றி நம் கன்னி தெய்வ உறவுகளையெல்லாம் வாழ வைக்கும் நம் அத்தைகளின் திருவடிகள் சரணமடைந்தேன். கன்னி தெய்வம் துணை, கன்னி தெய்வம் துணை, கன்னி தெய்வமே துணை என்று ஒரு உறவு எழுதி அனுப்பியிருக்கிறார்கள். வாழ்த்துக்கள், மகிழ்ச்சி அம்மா. மீண்டும் அடுத்த கேள்வியை வாசித்து பதிலளிக்கிறேன். கன்னி தெய்வம் துணை ஐயா, நீங்கள் நிறைய பதிவில் சொல்லியிருக்கீங்க வீட்டிற்கு வந்த மருமகள் மேல் வராது என்று. ஆனால் வீட்டிற்கு வந்தவர் என் மேல் தான் வரும் என்று நான் துறை அவர்களின் மனைவி, அவர் மீது எனக்கு நல்ல அபிப்பிராயம் இல்லை. இரண்டு நாளைக்கு ஒரு நாள் வீட்டிற்கு வந்து விடுவார். என் கணவரின் தம்பி மாமனார், அவர் பேச்சு மிகவும் கொச்சையாக உள்ளது. பில்லி சூனியம் ஏவல் வசியம் செய்வது பற்றி பேசுவது. எப்போது வீட்டிற்கு வந்தாலும் தலையில் கை வைத்து கன்னி வந்துவிட்டது என்று எல்லோரிடமும் கூறுகிறார். கன்னி வீட்டிற்கு அழைப்பதென்று பக்கத்தில் வீட்டின் முத்தத்திலிருந்து நூல் போட்டு உள்ளே அழைத்தார். எனக்கும் நூல் கட்டினார். எனக்கு எந்த உணர்வும் இல்லை. ஆனால் அன்றிலிருந்து எனக்கு தலைவலி இல்லை. இது நல்லதா கெட்டதா என்று தெரியவில்லை. நீங்கள் என் அப்பா தான். இதை உங்களிடம் கூறினால் ஒரு நல்ல பதில் கிடைக்கும் என்று கூறிவிட்டேன். கன்னி தெய்வம் துணை, கன்னி அம்மா துணை. முதல்ல ஒரு கன்னி தெய்வத்தை எடுப்பதாக இருந்தால் அந்த கன்னி தெய்வத்தின் வீட்டின் வாசலில் தான் காலன் படைப்பு போட வேண்டும். அந்த கன்னி தெய்வத்தின் வீட்டின் வாசலில் தான் கோழியின் காலில் அந்த நூலை கட்டி அங்கே பதியின் உள்ளே எதில் பதியமைக்கிறோமோ அந்த இடத்திற்கு கொண்டு வந்து அங்கே ஒரு தேங்காயில் சுற்றி அந்த கன்னி தெய்வத்தை இறக்கி அந்த தேங்காவை கொடுப்பார்கள். மனிதன் மீது சுற்றுவார்களா, மனிதன் கையில் அந்த கயிறை கொடுப்பார்களா என்றால் தவறு, தவறு, தவறு. தேங்காயில் சுற்றி அந்த தேங்காயை அந்த மனிதன் கையில் கொடுப்பார்களே தவிர நேரடியாக மனிதனின் உடம்பில் கன்னி தெய்வத்தை இறக்க மாட்டார்கள். இருந்தாலும் அவர் எதை செய்தாலும் உங்கள் கன்னி தெய்வம் உங்களை பாதுகாக்கும் என்ற தைரியத்தோடு இருங்கள். ஒரு பயமும் வேண்டாம். அனைத்தும் அந்த கன்னி தெய்வங்கள் அறிவார்கள். அனைத்தும் அந்த கன்னி தெய்வங்கள் பார்த்து கொண்டுதான் இருப்பார்கள். ஆகவே தேவையில்லாமல் தலையில் கை வைத்து அவர் எதுவும் செய்ய வேண்டாம். ஏனென்றால் நீங்கள் முறைப்படி கன்னி தெய்வத்தை எடுத்து அதற்கு சக்தி வந்திருக்கிறதா என்று முதலில் நாம் தெரிய வேண்டும். கன்னியை எடுத்து விட்டோம், அனைத்தையும் சாதித்து விட்டோம் என்று நினைப்பவர்கள் எல்லாம் சாதிக்க இயலாது. கன்னியை நாம் சரியாக வணங்குகிறோமா, அந்த கன்னி தெய்வத்திற்கு நாம் செய்ய வேண்டியதை செய்கிறோமா என்பதெல்லாம் முக்கியம். இதெல்லாம் உணர்ந்து கொண்டு தேவையில்லாமல் நம் தலையில் யாரையும் கை வைக்க சம்மதிக்காதீர்கள். ஆசீர்வாதம் செய்யலாம், ஆனால் தலையில் கை வைத்துக்கொண்டு நெற்றி பொட்டில் கை வைத்துக்கொண்டு கன்னி வந்துவிட்டால் கன்னியை வர வைக்கிறேன் என்று சொல்லும் அந்த வார்த்தைகளை எல்லாம் நம்பி யாருக்கும் தலையை கொடுக்காதீர்கள். தலையை கொடுத்தால் நிறைய பிரச்சனைகளை சந்திக்க நேரிடும். அவர்களே வைக்க வந்தால் நீங்கள் ஓப்பனாக சொல்லுங்கள், சும்மா சிரிச்சுக்கிட்டே சொல்லுங்கள், இல்லை மாமா எனக்கு நீங்கள் தலையெல்லாம் கையை வச்சு எனக்கு வர வேண்டாம், நீங்கள் அப்படி செய்ய வேண்டாம், நான் அந்த அம்மாவை கும்பிட்டுக்கிட்டேன், தானாக வருவதாக இருந்தால் வரட்டும் என்று கூறிவிடுங்கள். மகிழ்ச்சி. மீண்டும் அடுத்த கேள்விக்குள் செல்வோம்.
இந்த மெசேஜை முழுவதும் பார்த்து நல்ல பதில் தாருங்கள் ஐயா. உங்களை நம்பிதான் உள்ளேன். அவரை பார்க்க மிகவும் பயமாக இருக்கிறது. உங்களுக்கு நான் ஏற்கனவே கூறிட்டேம்மா, எவரை கண்டும் பயப்பட வேண்டாம். அதற்குன்னு அசால்ட்டாகவும் இருக்க வேண்டாம். நீங்கள் அவர்கிட்ட தலையை கொடுத்து தலையில் அவர் தொட்டு எதையா வச்சு வசியம் பண்ணுறது, இந்த மாதிரியான தவறுகள் நடந்துவிடக்கூடாது. அவர் நல்லவரா கெட்டவரா என்று தெரியாது. நான் பொதுப்படையாக சொல்கிறேன். யாரையும் கெடுத்தோ யாரையும் தவறாகவோ நான் கூறவில்லை. மகிழ்ச்சி. அடுத்த கேள்விக்கு வருகிறேன். ஐயா, நான் களக்காடு மாவடியில் வசிக்கிறேன். என் கணவர் உங்கள் பதிவு கேட்டு மிகவும் தெளிவாக உள்ளது. எங்கள் வீட்டிற்கு வருபவர் தினமும் விளக்கை குளிப்பாட்டி துடைத்து விளக்கு ஏற்ற வேண்டும். தானாகத்தான் விளக்கு அணைய வேண்டும். என்னைக்குமே <laughs> வேண்டாமா, இது அவர் அவர்கிட்ட கொஞ்சம் கவனமாக இருக்கம்மா. இதுவும் நீங்கள் தான் பேசுகிறீங்க துரை மனைவி, தெளிவாக இருங்க, அவர்கிட்ட கவனமாக இருங்க. நீங்கள் இப்போ எழுதியிருக்கிறத நான் இதில் வாசிக்க விரும்பலை. மிக தவறான சிந்தனை, மிக தவறான ஒரு கருத்து. இந்த கருத்துக்கு தான் நான் முன்றைய பதிவில் சொன்னேன். அதாவது கன்னி தெய்வத்திற்கு இருபத்தி நாலு மணி நேரமும் நம்ம கன்னி தெய்வத்தை நினைத்து கொண்டே இருந்தாலும் அவர்கள் நம் உடம்பில் வருவதாக இருந்தாலும் எப்பொழுது நகர்ந்திருக்க வேண்டும் என்பது கன்னி தெய்வத்திற்கு தெரியும். சரி, நம்ம பிள்ளைகள் தானே எல்லாரும் கேட்டுட்ருக்கீங்க, வெளிப்படையாகவே சொல்கிறேன். அவர் உங்கள்கிட்ட வந்து உங்கள் கணவர்கிட்ட உடலுறவு வைக்கக்கூடாதுன்னு உங்கள்கிட்ட சொல்லியிருக்காருன்னு நீங்கள் இதில் போட்டிருக்கீங்க. மிகப்பெரிய முட்டாள்தனம், மிகப்பெரிய முட்டாள்தனம். அதை நான் போன இந்த பதிவிலேயே போன கேள்விக்கு அதில் நான் பதிலளித்திருக்கிறேன். ஒரு க கணவனானவன் தன் மனைவியை கொஞ்சிட தான் வேண்டும். ஒரு மனைவியானவள் தன் கணவனிடம் சந்தோஷமாக இருந்துதான் ஆக வேண்டும். ஆகவே கன்னி தெய்வ வழிபாடு முறைகளில் இது தவறான வழிபாடுகளை உங்களுக்கு சொல்லித் தருகிறார்கள். தீட்டோடு சுத்தமின்மையோடு நாம் கன்னி தெய்வத்திடம் போகக்கூடாதே தவிர நாம் நம் கணவர் ஒன்று ஒற்றுமையாக சந்தோஷமாக இருக்குவதை கன்னி தெய்வம் தடுப்பதே கிடையாது. ஆகவே இந்த மாதிரியான கேள்விகள் வேண்டாம். ஆனால் இந்த மாதிரியான கேள்விகளுக்கு நான் பதில் தந்துதான் ஆக வேண்டும். இவரை போன்ற மனிதர்களை நம்பிவிட வேண்டாம். அவர் வேறு ஏதோ திட்டம் செய்து உங்கள் வாழ்க்கையை அழிப்பதற்கு திட்டம் தீட்டியிருக்கிறாரா என்பது எனக்கு தெரியவில்லை. ஆனால் இது தவறான சிந்தனை. இப்போ தான் நான் சொன்னேன், அவரை நான் குறை சொல்லலை, யாரையும் தனிநபரை விமர்சிக்கவில்லை என்று கூறினேன். இப்பொழுதும் சொல்கிறேன். ஆனால் அவர் சொல்லும் வார்த்தைகள் தவறு. ஒருவேளை கன்னி தெய்வத்தை பற்றி தெரியாமல் உங்களிடத்திலே கூறிக்கொண்டிருக்கலாம். ஆகவே இதை சொன்னதனால் அவர் தவறானவரா என்பதும் நான் சொல்ல இயலாது. ஏனென்றால் நான் அவரை பார்த்ததில்லை, பழகியதில்லை. மகிழ்ச்சி உறவே, உங்களை நீங்கள் பாதுகாப்பாக வைத்துக் கொள்ளுங்கள். உங்கள் கணவரிடத்திலே எப்பொழுதும் சந்தோஷமாக இருங்கள். அது யாரை பற்றியும் யோசிக்க வேண்டாம். அந்த கன்னியம்மாவுக்கு தெரியும் தான் பிள்ளை மேலே யார் மேலே வரணும்னு. அதனால தான் நான் தெளிவாக சொல்கிறேன், உங்கள் மீது வரமாட்டார்கள். நீங்கள் அந்த வீட்டிற்கு வாழ வந்த பிள்ளைகள். அவர்களுக்கு தன் பிள்ளைகள் மீதோ தன் பேரன் பேத்திகள் மீதோ வர தோன்றுமே தவிர வந்த மருமகள் மீது வர தோன்றாது. இப்படிப்பட்ட கேள்விகளுக்கு அதுக்கு இடமே இல்லைல்ல, மருமக மேலே வந்தா. அதுதான் உண்மை. நல்லது, மீண்டும் அடுத்த கேள்வியை வாசித்து பதிலளிக்கிறேன்.
கன்னி தெய்வம் துணை, கன்னி தெய்வம் துணை, கன்னி தெய்வமே போற்றி. ரூபினிசா லைசா லத்தைகளே போற்றி போற்றி. அப்பா, நான் வாடகை வீட்டில் குடியிருந்து வருகிறேன். நான் எனது வீட்டில் இரண்டாவது பிள்ளை. எனக்கு முன்பு ஒரு சகோதரர், அவருக்கு பின் நான் ஏழு வருடங்கள் கழித்து பிறந்தேன். ஆனால் எனக்கு முன்பு ஐந்து குழந்தைகள் தரித்து கலை கலைந்திருப்பதாக பல வருடங்களுக்கு முன்பு எனது தகப்பனார் கூறினார். தற்சமயம் அதை பற்றி தெரிந்து கொள்ள எனது தாயாரும் இல்லை, தந்தையும் இல்லை. எனது தாயார் கண்ணி வைத்து கும்பிடுவார். அதை தெரிந்து கொள்வதற்காக நான் விசாரித்த போது எனது அப்பா வழி உறவின் மூலமாக தான் எனக்கு தெரிந்தது. எனக்கு முன்பு ஒரு ஏழு வயது குழந்தை, ஒரு பெண் குழந்தை ஏழு மாதமாக இருக்கும் பொழுது இறந்து பிறந்துள்ளதாக கூறினார்கள். நான் சிறிது காலமாக வணங்கி வருகிறேன். சில நேரங்களில் கனவில் எனது சித்தப்பாவின் பேத்தி உருவில் வந்து தன்னை என்னுடன் அழைத்துச் செல்லும்படி அடம்பிடிக்கிறார். ஆனால் கனவில் நான் ஒரு வயதான பெண்மணியுடன் பேசுகிறேன். அப்பொழுது அவர் எனது உறவினர் ஒருவருக்கு திருமாங்கல்யம் வாங்கி கொடுக்கச் சொல்கிறார். ஆனால் இதை கூறும் பெண்மணியும் கொடுக்கச் செல்லும் பெண்மணியும் கணவரை இழந்த வயது முதிர்ந்த பெண்மணிகள். அப்பா, திருமாங்கல்யம் வாங்கி கொடுக்கும்படி கூறுவது நல்லதா? கொஞ்சம் விளக்கம் தாருங்கள் அப்பா. கன்னி தெய்வம் துணையப்பா என்று கூறியிருக்கிறார். அதாவதுமா, இன்னும் நீங்கள் முறைப்படி கன்னி தெய்வத்தை எடுக்கவில்லை. அப்படி எடுத்த பிறகு நிறைய விஷயங்கள் உங்களுக்கு புரிய வரும். இப்பொழுது உங்கள் கன்னி தெய்வத்தை நீங்கள் வாடகை வீட்டில் தான் இருப்பதாக கூறினீர்கள். வழிபடுங்கள், தவறில்லை. ஆனாலும் ஒரு கன்னி தெய்வத்தை முறைப்படி வழிபட்டு கன்னி தெய்வம் சொன்னாலும் உடனடியாக வெளியில் சொல்லாதீர்கள். சிலர் நம்புவார்கள், சிலர் நம்ப மாட்டார்கள். ஆகவே நீங்கள் இப்பொழுது இந்த திருமாங்கல்ய கதையை மறந்து விடுங்கள். மற்றபடி உங்கள் கன்னி தெய்வத்தை முழு மனதோடு வழங் வணங்குங்கள், அது சரியாக இருக்கும். அன்பான உறவுகளே, நிறைய பதிவுகள் உங்களுக்கு இன்னும் வர காத்திருக்கிறது. ஒவ்வொன்றாக பேசுவேன், அனைத்தையும் கேளுங்கள். எந்த பதிவையும் பாதியில் கேட்டுவிட்டு சென்று விடாதீர்கள். இந்த பதிவு உங்களுக்கு இப்பொழுதே பதிவு பண்ண போகிறேன். மணி ஒம்பது பதினைந்து. என் ஒரு இருபது நிமிஷத்துக்குள்ள அந்த பதிவு உங்களுக்கு வந்துடும். மகிழ்ச்சி உறவே, இந்த பதிவை கேட்டு அனைவரும் மகிழ்ச்சியோடு வாழ உங்களை மனதார வாழ்த்துகிறேன். மீண்டும் அடுத்த பதிவில் உங்கள் அனைவரையும் சந்திக்க வருகிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். கன்னி தெய்வம் துணை, கன்னி தெய்வம் துணை. மறுபடியும் ஒன்று சொல்கிறேமா, அந்த என்கிட்ட பேசின சகோதரி யாரோ ஒருவர் வந்து உன் கணவனுடைய கூட உடலுறவு செய்யக்கூடாது என்று கூறி அந்த சகோதரிக்கு திரும்பவும் சொல்கிறேன், உங்களுடைய இல்லற வாழ்க்கை வேறு, உங்கள் இல்லத்தில் இருந்து உங்களை ஆசீர்வதிக்கும் தெய்வம் வேறு, உங்கள் இல்லத்தில் இருந்து உங்களை